வணக்கம் நண்பர்களே. நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து ஏத்துது நாம் வம்மின் உலகியலீர் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய்புகலேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகுந்தருணம் இதுவே என்று தான் சொல்வதெல்லாம் உண்மை என்றும் புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் என்று சொல்லிவிட்டு போன அந்த வள்ளற் பெருந்தகை உண்மையின் வடிவமாக நின்று சொல்லி இருக்கிற ஓர் குழந்தை வளர்ப்பு முறையை குறித்து இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். ஒரு வீட்டிலே ஒரு குழந்தையை பெற்றோர்கள் அடிக்கிறார்கள் என்று சொன்னால் ஒரே நேரத்தில் இருவரும் அடிக்கக்கூடாது என்கிற செய்தியை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பது வள்ளற் பெருந்தகையின் விருப்பம். ஒரு மகனை தந்தை அடிக்கிற போது தாய் அணைத்துக் கொள்ள வேண்டும். தாய் அடிக்கிறாள் கண்டிக்கிறாள் என்று சொன்னால் அந்த நேரத்திலே தந்தை அணைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக அந்த பாடலிலே வள்ளலார் பதிவு செய்து தருகிறார். தடித்த ஓர் மகனை தந்தையீண்டடித்தாள் தாயுடன் அணைப்பள், தாய் அடித்தாள் பிடித்தொரு தந்தை அணைப்பன். இங்கு எனக்கு பேசிய தந்தையும் தாயும் பொடித்திருமேனி அம்பலத்தாடும் புனிதனி ஆதலால் என்னை அடித்தது போதும் அணைத்திடல் வேண்டும் அம்மையப்பா இனி ஆற்றேன் என்பது அப்பாடல். அப்பாடலின் பொருள் என்னவென்றால், அப்பனும் ஆத்தாவுமாக இருக்கிற இந்த தெய்வம் ஒருவர் அடித்தால் மற்றொருவர் பாதுகாக்க வேண்டும். ஆனால் எனக்கு இரண்டுமே நீயாக இருக்கிறாய், எனவே நீ என்னை அடித்தது போதும் அணைத்திடல் வேண்டும் என்று சொல்கிறார். ஆனால் முதல் வரிகளிலே தடித்த ஓர் மகனை தந்தை அடித்தால் தாயுடன் அணைப்பள் என்று சொல்கிறார். வளர்ந்திருக்கிற ஒரு மகனை தந்தை அடிப்பான் என்று சொன்னால் அங்கே தாய் அணைக்க வேண்டும். தாய் அடித்தால் பிடித்தொரு தந்தை அணைப்பன் என்று சொல்லியிருக்கிறார். ஒருவேளை தாய் அடிக்கிற சூழல் இருந்தால் அங்கே அணைப்பவனாக தந்தை இருக்க வேண்டும் என்கிற உளவியலை வள்ளலார் பதிவு செய்து தந்திருக்கிறார். எனவே உங்கள் வீட்டில் வளர்ந்து கொண்டிருக்கிற குழந்தைகளை பெற்றோர் நிலையில் இருக்கிற தாயும் தந்தையுமாக இருப்பவர்கள் ஒரே நேரத்தில் வெறுத்து ஒதுக்காதீர்கள். அப்பா கோபம் காட்டுகிற போது அம்மா அன்பை காட்ட வேண்டும், அம்மா கோபம் காட்டுகிற போது அப்பா அன்பை காட்ட வேண்டும் என்கிற குழந்தை வளர்ப்பு முறையை பொய் சொல்லாத தெய்வமான வள்ளற் பெருந்தகையின் வரிகளிலே இருந்து பின்பற்றி மகிழ்வுடன் வாழ்வோமாக. நன்றி, வணக்கம்.